Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளரும் தலைவருமாகிய pj அவர்களோடு தான் இன்றைய நேர்காணலை நாம் நிகழ்த்தி இருக்கிறோம். சார், உங்களுக்கே தெரியும், இந்த ஆட்சியின் மீது தொடக்கத்திலிருந்தே வந்த விமர்சனம்ங்கிறது gst. அதுவும் தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் அதை தொடர்ச்சியாக முன்வைத்து கொண்டிருந்தாங்க. அது அரசியல் ரீதியாக, ஒரு கொள்கை ரீதியாக திராவிட கட்சிகள் இது தமிழருக்கு எதிரான கட்சி, பாஜக முஸ்லீம்களுக்கு எதிரான கட்சிங்கிற இதெல்லாம் அரசியல் ரீதியான விமர்சனமாக தொடர்ச்சியாக இருந்தது. அதை தாண்டி பொருளாதார அடிப்படையில் அவங்களுடைய கொள்கை இந்துத்துவத்தை தாண்டி பொருளாதார அடிப்படையில் இவங்க இந்த வரி போட்டே கொள்றாங்க, டெல்லி எல்லா அதிகார மையத்தையும் வச்சுக்குது, எல்லா மாநிலங்களுக்கும் பரவலாக கொடுக்கல, குறிப்பாக தமிழ்நாடு மாதிரி மாநிலங்கள் தங்களுடைய உழைப்பை உற்பத்தியை கொடுத்துட்டு ஏமாந்து நிற்கிறாங்கிற விமர்சனமா இருந்தது.
ம். ம். ம்.
இந்த நிலையில் நாங்கள் தீபாவளி பரிசு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி செப்டம்பர் 22ல இருந்து அந்த gst வரி அடுக்கு 4 லேயர், 4 அடுக்கா இருந்தது 2 லேயரா அவங்க குறைச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம்.
பால் மாதிரியான பொருட்களுக்கு, பட்டர் இதுக்கெல்லாம் முழுமையான வரி விலக்கு, நிறைய வரி அதிகமாக இருந்ததுக்கெல்லாம் வரி குறைப்பு வந்திருக்கு. இந்த gst குறைப்பு மற்றும் gst இல்லாமல் சில பொருட்கள் வந்ததற்கு பின்னாடி எதுவும் அரசியல் இருக்கா? இது மக்களுக்கு பெரிய லெவலில் லாபத்தை தரக்கூடியதா? இது நுகர்வோர்களுக்கும் வணிகர்களுக்கும் தமிழ்நாடு போன்ற மாநிலத்தை சேர்ந்தவர்களுக்கும் பெரிய லெவல் பலனளிக்கக்கூடிய ஒன்றா? இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த gst வரி குறைக்கப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும், இதுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி குறைக்கப்படும் என்பதை பிரதமர் அறிவிக்கிறார் சுதந்திர தின உரையில். சுதந்திர தின உரையாற்றும் பொழுது உங்களுக்கு 2 அடுக்காக ஆக்கப்படும், குறைக்கப்படும் என்று, வரிகள்லாம் குறைக்கப்படும், விலை குறைய போது தீபாவளி பரிசு தரப்போகிறேன்னு சொல்லி அந்த சுதந்திர உரையில் அவர் சொல்கிறார். இதுவே ஒரு சர்வாதிகாரம். ஏன்னாட்டா gst க்கு சம்பந்தமாக அதை முடிவெடுப்பதற்கு அது ஒரு கவுன்சில் இருக்கிறது. எல்லா மாநில அரசனுடைய பிரதிநிதிகளையும் கூட்டி அவங்க கருத்துக்களை கேட்டு தான் அந்த முடிவை எடுக்க முடியும் முதல்ல. அப்போ இது சர்வாதிகாரமாக இவர் குறைக்கிறேன்னு சொன்னது அடிப்படையே முதல் தப்பு. இவர் குறைக்கிற இந்த மாதிரி ஒரு ப்ரொபோசல் வைக்க போகிறோம், gst கவுன்சிலில் நாங்கள் சொல்லுவோம், எல்லாரும் ஒத்துக்கிட்டால் நாங்கள் குறைக்குவோம்னு அப்படி சொல்கிற விஷயத்த இவர் ஒரு சர்வாதிகார மன்னர் மாதிரி என்ன செய்கிறாருன்னா உங்களுக்கு குறைக்க வேண்டும் இவர் அறிவிக்கிறார். இந்த அறிவித்த ஒரு அறிவிப்புகளையே வந்து ஒரு சரியானது கிடையாது. இவர் முறைப்படி நடக்கலை ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த gst யை குறைக்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, யார் போட்ட gst யை குறைக்கிறாங்க? போட்டதே இவங்க தான். gst அதை congress ஆட்சி கொண்டு வந்து அதை குறைச்சி ஒரு சலுகை செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதை ஒரு சாதனை என்று நம்ம சொல்லிக்கொள்ளலாம். இந்த gst போட்டு நம்மளை கொன்றதை யாருன்னு கேட்டால் bjp-காரங்க தான். இந்த bjp அரசு தான் இந்த gst. அந்த ஒரு பழம் ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க, அந்த கழுதை மேலே அதிகமான சுமை ஏற்றி விட்டு என்ன செய்வாங்கன்னா, அது சண்டித்தனம் பண்ணுன்னா ஒரே ஒரு சின்ன மூட்டை எடுத்ததுக்கு முன்னாடி கீழே போடுவாங்க.
சுமையை குறைச்சிட்டாங்கன்னு நினச்சி அந்த சண்டித்தனம் பண்ணாமல் அந்த கழுதை போகும்னு சொல்லுவாங்க. அது நெசமா பொய்யான்னு தெரியல, அந்த கதை இருக்குது.
<laughs> ம்.
அந்த கதையில் உள்ள கழுதை மாதிரி தான் மக்கள் அவர் நினைக்கிறாங்க. gst கொண்டு வந்தது நீங்கள், 28, 38, 40லாம் போட்டது யார்? நீங்கள் தான் போட்டீங்க. அப்போ நீங்களா ஒரு அநியாயம் பண்ணிவிட்டு குறைக்க போகிறேன்னு சொல்லுவதில் இது சாதனை ஒன்றும் இல்லை. தவறை ஒருத்தன் திருத்தி கொள்வது வந்து சாதனையில் வருமா? ஒருத்தன் தவறு செஞ்சு திருத்திட்டான்னா சரி மன்னிக்கப்பட்டவன் ஆகலாமே தவிர, இது நாங்கள் பெரிய சாதனை செஞ்சிட்டோம் பரிசு தந்துட்டோம்னா, நீங்கள் பரிசு தர இதுக்கு முன்னாடி இத்தனை வருஷமா என்ன செஞ்சீங்க? 10 வருஷமா எங்களை வந்து கசக்கித்தானே புழிஞ்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற ஒரு பார்வையில் இதை பார்க்கும் பொழுது இதை பீற்றிக் கொள்ள முடியாதவங்க. நாங்கள் ஒரு பிழை செஞ்சிட்டோம் அதை சரி செஞ்சோங்கிற தோரணையில் பேசாமல் சாதனை பண்ண மாதிரி பேசுகிறாங்க. சாதனைன்னு எப்போ சொல்லலாம்னு கேட்டால், வேற ஒருத்தங்க கொண்டு வந்ததை இவங்க கரெக்ட் பண்ணாதான். வேற ஒரு கவர்மெண்ட்ல கொண்டு வந்து கசக்கி சிரமப்படுத்தி இருக்கும்போது பார்த்தீங்களா எங்கள் ஆட்சியில் அதெல்லாம் மாற்றிட்டோம், அதை தான் பெருமை அடிக்கலாம். இதில் அவங்க செஞ்ச பிழையை அவங்க தவறு சரி பண்ணியிருக்கிறோம்னு சொன்னால் அதை வந்து ஒரு மன்னிப்பு கேட்குறதோட நாங்கள் தப்பு செஞ்சுருந்தோம் இப்போ கொஞ்சம் கரெக்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற தோரணையில் சொல்கிற ஒரு விஷயத்தை எல்லாம் சாதனை போல் என்ன செய்கிறாங்க, modi யும் பெரிய தீபாவளி பரிசுங்கிறாரு இதை. அதை வந்து nirmalasitharaman அதைத்தான் சொல்கிறாரு. அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது இது பேசிக்காக தெரிஞ்சுக்கிற விஷயம். அது போக அடுத்து என்னென்னு கேட்டால், இந்த gst வரியை குறைச்சிருக்கிறாங்க இல்லையா? வரி குறைத்தல் என்பது எந்த வரியை எவ்வளோ குறைச்சாலும் அது மக்களுக்கு நன்மை தான். குறைக்கிறத வந்து எந்த காலத்துலையும் வந்து கெட்டதுன்னு சொல்லவே முடியாது. டோட்டலாக வரியே இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட இன்னும் சந்தோஷம்தான். வரியை பொறுத்த வரைக்கும் 1% நீங்கள் குறைச்சா கூட அந்த 1% ஆதாயம் மக்களுக்கு கிடைக்கத்தான் செய்யும். வரி குறைக்கிறதை பற்றி எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. வரி எத்தனை குறைச்சாலும் சரிதான், குறைச்ச அளவுக்கு அது வந்து மக்களுக்கு நன்மையான்னு கேட்டால் நிச்சயமாக நன்மை தான். ஆனால் இந்த குறைத்தல் விஷயத்தில் இப்போ என்னென்னா வந்து மாநில அரசாங்கங்கள் எதிர்க்கிறாங்க. இப்போ கேரளா அரசாங்கம் வந்து இந்த விலை வரி எடுத்ததை வந்து எங்களுக்கு அந்த 5% உள்ளதெல்லாம் வருமானம் வந்துகிட்டு இருந்துச்சு மாநில அரசுக்கு, அதை இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அந்த வரி எடுத்தது காரணத்தினால நாங்கள் நிர்வாகம் பண்ணுறது ரொம்ப பாதிப்பாக இருக்குங்கிறாரு கேரளாவில் இருந்து. தமிழ்நாட்டில் சிஎம் இங்கே இல்லாதனால கருத்து சொல்லலை. ஆனால் அதிகமான மாநிலங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டால், இந்த ஜீரோலாம் கொண்டாந்து போட்டது சரியில்லைங்கிறாங்க. மாநிலங்களுடைய கருத்து பிரகாரம் அவங்க நிர்வாகம் பண்ணுற எங்களுக்கு சிரமமாக இருக்குங்கிற அளவில் தான் இந்த வரி இருக்குது.
ம்.
ஆனால் அவங்க சொல்கிறது சரியில்லை, வரி இல்லை, வேற வழியில தான் அந்த வரி அவங்க வேற வந்து வருவாயை பெருக்க பார்க்கணுமே தவிர, ஒரு நல்ல ஒரு காரியம் செஞ்சிருக்கும் பொழுது அதை வரவேற்கிறதுக்கு பதிலாக என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இவங்க செஞ்சதை நாங்கள் எங்களை பாதிக்குது, மாநில அரசாங்கத்துக்கு வந்து நிறைய வரி வந்து இந்த கம்மியாக போட்டாங்கல்ல, அதில் தான் நிறைய வரிகள் மாநில அரசாங்கத்துக்கு வந்துகிட்டு இருந்துச்சு.
ம்.
அதுல எல்லாம் ஜீரோ ஆக்கி விட்டீங்கன்னா எங்களுக்கு வரியே ஒன்றும் வராது அப்படிங்கிற மாதிரி.
ம். ம். ம்.
முந்தையெல்லாம் வந்து இந்த gst இல்லாத காலத்தில் வந்து அந்த சேல் டேக்ஸ் இந்த மாதிரி வரிகள் தான் போட்டுட்டு இருந்தாங்க. பல முனை வரி இருந்துச்சுல, அந்த வரிகள் எல்லாம் சின்ன சின்ன பொருள்களுக்கு கிடையாது.
ம்.
அந்த மாநில அரசாங்கம் தான் போட்டுக்கிறோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பெரிய காரு, அந்த ஃப்ளைட் அந்த மாதிரி ஜாமான்களுக்கு தான் வரி போடுவாங்களே தவிர சோப்பு சீப்புக்கெல்லாம் அந்த காலத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட் வரி போடாது. அப்போ இந்த சின்ன சின்ன பொருளுடைய வரி பூராவுமே மாநில அரசு கிடைச்சிட்டு இருந்துச்சு. அந்த gst ன்னு வந்து அதில் பாதி பங்கு போட்டாங்க இவங்க. இப்போ வந்து பங்கு போட்டுட்டு இப்போ இல்லைன்னு சொல்லும் பொழுது எங்களுக்கு பெரிய பாதிப்பாக இருக்கிறது அப்படின்னு மாநில அரசுடைய கருத்து.
ம் ம்
இதுதான் தமிழ்நாட்டில் இந்த அஃபீஷியலாக அவங்க சொல்லாட்டாலும் கண்டிப்பாக அதை சொல்லுவாங்க. எங்களுக்கு இந்த பாதிப்புக்கு வந்து ஒரு இழப்பீடு நீங்கள் தரணும், எங்களுக்கு வந்திருக்கிற வருவாயை குறைச்சதுனால வேறு வகையில் எங்களை அதை சரி பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து இது வந்து மாநில அரசுகள் வந்து உடன்படாத நிலையில் தான் அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் இதை வந்து பகிரங்கமாக எதிர்த்தோம் என்று சொன்னால் மக்கள் வெறுப்பு வந்துருங்கிறதுனால அவங்களுக்கு பேச முடியல. கேரள அமைச்சர் பேசுன மாதிரி என்ன செய்ய முடியல, ஓப்பன் அந்த கவுன்சில்லையே பேசியிருக்கலாம், எதிர்த்திருக்கலாம்.
ம் ம்
எதிர்த்தாங்கன்னா வரி குறைக்கிறத எதிர்க்கிறாங்க அப்படின்ற மக்கள்கிட்ட போணுச்சுன்னா அரசியலில் பாதிப்பு ஏற்படும் அப்படின்லாம் செஞ்சுட்டாங்க. ஆனால் இப்போ வந்து என்ன குறைச்சிருக்கிறாங்க, ஏற்கனவே என்னென்னா 4 வகையான வரி இருந்தது. 4 வகை என்று சொன்னால் ஒரு சில பொருள்களுக்கு 28%, ஒரு சில பொருள்களுக்கு 18%, ஒரு சில பொருள்களுக்கு 12%, ஒரு சில பொருள்களுக்கு 5%, சில பொருளுக்கு 0. இல்லைங்கிறது கணக்கில் எடுக்க வேணாம். இல்லைங்கிறத எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் 4 கேட்டகிரியில் அந்த வரி விதிக்கப்பட்டு இருந்துச்சு. இந்த 4ல் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா 28%ங்கிறத எடுத்துட்டாங்க. 28 இன்னைக்கு கிடையாது. 28ங்கிறது காவாசிக்கு மேலே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறது என்று நீண்ட நாளாக மக்களுடைய கோரிக்கையாகவும் இருந்துச்சு. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா 28 இல்லைன்றாங்க. அடுத்து 12ங்கிறதும் இல்லாமல் ஆக்குறாங்க. 28ம் 12 இனிமேல் கிடையாது. இனிமேல் வந்து 18 5 தான்.
ம்
சில பொருளுக்கு 18, சில பொருளுக்கு 5 அப்படின்னு மக்களுக்கு ஒரு நன்மை செய்யக்கூடிய முடிவை எடுக்கிறாங்க.
ம்
இந்த முடிவை ஏன் எடுத்தாங்கங்கிற ஒன்று கவனிக்க வேண்டியிருக்கு. இவங்க மக்கள் நலனுக்கு எடுத்தாங்களா வேற எதுவும் நோக்கம் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக வரக்கூடிய இந்த பீகார் உள்ளிட்ட தேர்தலை கருத்தில் கொண்டு இதை செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க இந்த தேர்தல் கமிஷனை வச்சே நம்ம எல்லாம் செஞ்சிடலான்னு அவங்க நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு உளவுத்துறை மூலம் கிடைத்த ரிப்போர்ட்டுகள் எல்லாம் bjp அதில் பாதாளத்துக்கு போய்கிட்டு இருக்கிறது, மக்கள்கிட்ட செல்வாக்கு இழந்திருக்கிறது, கடந்த முறை ஜெயிச்சதே வந்து அந்த ஓட்டு திருட்டு மூலமாக தான் ஜெயிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சதுனால இப்போ இந்த தேர்தல் கமிஷனை வச்சு கள்ள வேலை பார்க்க முடியாது கண்டுபிடிச்சிட்டாங்க, இனிமேல் இறுக்கி பிடிப்பாங்க என்ற காரணத்தினால கொஞ்சமாவது அதை கொஞ்சம் மக்களுடைய ஒரு அந்த அதிருப்தியை குறைப்போண்டு கொண்டு வந்துடும். இல்லாட்டி கொண்டு வர மாட்டாங்க. தேர்தல் கமிஷனை வச்சே இந்த களவு வேலை பார்க்கலாம்ன்ற முழு நம்பிக்கை இருந்துச்சுன்னு சொன்னால் 28 38 கூட ஆக்குவாங்க.
ம் ம்
ஏன்னாட்டா அவங்க செட்டிங் பண்ணி ஜெயிக்கிறது தானே.
செட்டிங் பண்ணி ஜெயிக்கிறதுங்கிற விஷயத்தில் ராகுல் கடுமையாக அதுக்கு எதிர்வினையாற்றின பிறகு, ஆதாரங்களை அள்ளி அள்ளி போட்ட பிறகு, இனிமேல் வந்து நம்ம தேர்தல் கமிஷனை வச்சு முடியாது, மக்களுடைய அதிருப்தியை கொஞ்சம் குறைக்கத்தான் வேணும் அப்படின்னு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டு தான் இதை குறைக்கிறாங்க. இந்த தேர்தலுக்கு பிறகு மாறவும் செய்வாங்க. என்னட்டா இதை நினைச்சிட்டு இருக்கிறாங்க, இது நிரந்தரம் நினைக்கிறாங்க. பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு கண்டிப்பாக இது நிர்வாகம் பண்ண கஷ்டமா இருக்கிறது அப்படின்னு ஒரு காரணத்தை காட்டி மாநில அரசுகளும் அதை ஆதரிக்கவும் செய்வாங்க. அவங்களுக்கு வருவா கூட கிடைக்கும்ல, அந்த gst கவுன்சிலில் சப்போர்ட்டு கிடைக்கும். கூட்டினா கூட சப்போர்ட் பண்ணுவாங்க. வெளியில மக்கள்கிட்ட வந்து தான் மாநில அரசாங்கம் வந்து வரியை குறைக்கணும்னு பேசுவாங்களே தவிர, எவ்வளோ ஏற்றுறாங்களோ பாதி பங்கு இவங்களுக்கு அதில் வருதுல்ல, மாநில அரசுக்கு ஒரு பங்கு வருது.
ஆமா ஆமா.
அதனால என்ன செய்வாங்கன்னா ஆதரிப்பாங்க.
ம் ம்.
இந்த பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு கண்டிப்பாக ஏற்றுவாங்க. ஏன்னு கேட்டால் இவங்க எதையும் செய்வாங்க. 5 லட்சம் தர அக்கௌண்ட்டில் 15 லட்சம் போடுறேன்னாங்க, தரவே இல்லை. பெட்ரோல் விலையை வந்து பாதியாக குறைப்போன்னாங்க, குறைக்கவே இல்லை. அமெரிக்க டாலர் விலையை
அதை மாநில அரசு குறைக்கட்டுங்கிறாங்களே, அதை கேட்டாதான் மாநில அரசு குறைக்கட்டுங்கிறாங்களே, அதை கேட்டா மாநில அரசை குறைச்சிக்க சொல்லுங்கிறாங்களே.
மாநில அரசு குறைக்க சொல்கிறாங்க. ஆமாம், மாநில அரசு குறைக்க சொல்கிறாங்க. அப்போ டாலருடைய மதிப்பு வந்து இன்னைக்கு இருக்கிறதுல பாதியாக்குவேன்னு சொன்னாங்க. அன்னைக்கு இருக்கும்போது 80 ரூபா, இது பாதியாச்சா 89 ரூபா ஆயிடுச்சா? அன்னைக்கு இருக்கிற டாலருக்கு நிகரான ரூபாயோட மதிப்பை சரிபாதி ஆக்குவோண்டாரு modi. ஆட்சிக்கு வந்தோன்னு முதல் வேலை வந்து பாதி ஆக்கிருவோம் அப்படின்றாரு. பாதின்னா என்ன? அன்னைக்கு 80, ஒரு டாலருக்கு இந்திய ரூபாய் வந்து 80 ரூபாய் இருக்கும்போது இந்த வார்த்தையை சொன்னார். ஆனால் ஆட்சிக்கு வந்தோன்னு இன்னைக்கு என்னடா 89 90க்கு போயிட்டு இருக்கிறது. பாதி ஆக்கலை, மேலும் மேலும் வீக்கமாக எதுவுமே சொன்னபடி செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு நம்பிக்கைனா என்னன்னு கேட்டால் திருட்டு வேலை பார்த்து ஜெயிக்கலாம்ங்கிறதுல ரொம்ப அதிக நம்பிக்கை இருக்கிறதுனால மக்களுடைய எவ்வளோ ஒட்டுமொத்த மக்கள் கோவப்பட்டாலும் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா மக்கள் ஓட்டு போட்டவங்க ஜெயிக்கிறது இல்லை, மிஷினை வச்சு ஜெயிக்கிறாங்க, தேர்தல் கமிஷனை வச்சு ஓட்டை களவாண்டு என்ன செய்கிறாங்க, அப்படி ஜெயிக்கிறாங்க. அதனால அந்த ஒரு பாதிப்பு வரும்னு பயந்து கொண்டு தான் இதை கொஞ்சம் சில கண்டிப்பாக குறையும். இந்த இவங்க குறைச்சி இருக்கிறதுனால சில தேவையான அத்தியாவசிய பொருள்கள் விலை குறையும் பொழுது அதனுடைய பயனை மக்கள் அனுபவிக்கும் பொழுது கொஞ்சம் அதிருப்தி குறையும், கோபம் வந்து குறையாத மாற்றுக்கிறது கிடையாது. அதை வந்து ஒரு அரசியலுக்கு ஆதாயமாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன ஒன்று உதாரணமாக இந்த 28% போட்டது ஏசிக்கு 28% போட்டாங்க, ஏர் கண்டிஷனுக்கு 28%, அதை 18 கொண்டு வந்திருக்கிறாங்க. 18 கொண்டு வரும்போது 28 ரூபா வரி கட்டின இடத்துல 18 ரூபா கொடுத்தா போதும்னு வருதுல்ல. அப்படிங்கும்போது அவனுக்கு ஒரு லாபம் தானே, ஏசி வாங்குற லாபம் தான். அது மாதிரி டிவி, மானிட்டரு, ப்ரொஜெக்டரு, அது மாதிரி பாத்திரம் கழுவுற எந்திரம், அது மாதிரி இருசக்கர வாகனங்கள், பைக்கெல்லாம் குறையும். பைக்கெல்லாம் வந்து 28%, ஒரு 10,000 ரூபாய் வாங்கினீங்கன்னு சொன்னால் 12,800க்கு வரும் வரியை சேர்த்து. இப்போ அவ்வளோ வராது, 11,800 தான் வரும். அதில் ஒரு கொஞ்சம் 10% குறையுது. இந்த மாதிரியான வகையில் அது மாதிரி பெட்ரோல் டீசல் அதுக்கும் வந்து 28லேருந்து 18 குறைச்சிருக்கிறாங்க.
ம்.
அப்படின்னா பெட்ரோல் டீசலும் குறையணும்.
ம்.
18% வந்து குறைச்சாங்கன்னா அது குறையணும். அதே மாதிரி 3 சக்கர வாகனம், ஆட்டோ, இது மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் 28% இருந்தது.
ம். ம்.
இதை குறைச்சாங்க என்று சொன்னால் நமக்கே தெரியும், இது ஒரு நன்மை தான்.
ம்.
இதை குறைச்சதுனால சின்ன அளவுக்கு நமக்கு ஒரு ஆதாயம் இருக்கத்தான் செய்கிறது.
ம்.
அப்போ 28 18 ஆக்கிட்டாங்க. 18% இருந்த பல பொருள்களை வந்து 5ஆக குறைச்சிருக்கிறாங்க.
ம்.
18% பிஸ்கெட்டுலாம் நம்ம சாதாரண பிஸ்கெட் வாங்கினா கூட 100க்கு 18 ரூபா கொடுக்கணும். 100 ரூபா பிஸ்கெட் வாங்கினீங்கன்னா 118 ரூபாய்க்கு தான் நமக்கு அடக்கமாகும். அப்போ பிஸ்கெட்டு, பாஸ்தா, மக்ரோனி, நூடுல்ஸு, சர்க்கரை வாங்குறோம்ல, அதில் கூட 18% நமக்கு வரி போட்டிருந்தாங்க. சீனி வாங்கினீங்கன்னு சொன்னால் 18 ரூபா நம்ம ஒவ்வொரு 100 ரூபாய்க்கு சர்க்கரை வாங்கும்போது 18 ரூபா நம்ம அரசாங்கத்துக்கு கொடுக்குறோம். அது மாதிரி வந்து hair oil, shampoo, tooth paste, soap, shaving cream, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் 18 இருந்துச்சு ஏற்கனவே. 18%ல வந்து 5 ஆக்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
18% இருந்து 5ங்கிறது நல்ல குறைவு தான். கால்வாசி அளவுக்கு தான் வரி வருது. 18க்கு 5ங்கிறது ஒரு 70% அளவு குறைச்சிருக்கிறாங்க. அவ்வளோ குறைச்சிருக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டால் பிஸ்கெட் விலை குறையும், சீனி விலை குறையும், இது மாதிரியான ஹேர் ஆயில், ஷாம்பு, இதெல்லாம் மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருள் தானே.
ம்.
இதுக்கு அதிக செலவழித்ததில் வந்து ஒரு 70% குறையும். இதுக்கு வந்து ஒரு 1000 ரூபா செலவழிச்சாங்கன்னு சொன்னால் வரி வகைக்கு மட்டும் 1000 ரூபா வரி கட்டினாங்கன்னு சொன்னால் இப்போ 300 ரூபா தான் அதுக்கு வரி கட்டுவாங்க.
ம். ம்.
இந்த பொருள் வரி மட்டும், இந்த பொருள்கள் ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்கும்போது 1000 ரூபாய்க்கு வரி செலுத்தும் அளவுக்கு வாங்கினாங்கன்னு சொன்னால் இனிமேல் 300 ரூபா செலுத்துகிற அளவுக்கு வாங்குவாங்க. ஒரு 700 ரூபா மிச்சம், 1000 ரூபாய்க்கு ஒரு 700 ரூபா மிச்சமாக ஒரு அளவுக்கு உள்ள ஒரு விலை குறையத்தான் செய்யுது. சில பொருள்கள் 12% இருந்ததை 5 ஆக்கி இருக்கிறாங்க.
ஆமா.
12 இருந்தது 12%. ஆமாம், சொட்டு நீர் பாசனம், அது மாதிரி வேளாண் விவசாய சம்பந்தப்பட்ட விவசாய பொருளுக்கெல்லாம் 12 வச்சுருந்தாங்க. பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்கிறது, அந்த அது மாதிரி உள்ளது. வெண்ணெய், நெய், இதுகள்லாம் அது மாதிரி பால் பாட்டில்கள், நாப்கின்கள், குழந்தைகளுக்கு போகிற டயப்பர் இருக்குல்ல, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு, மூக்கு கண்ணாடி, இதெல்லாம் 12% வரி கட்டணும்.
ம்.
12ங்கிற ரொம்ப ஜாஸ்தி.
ம்.
இது போட்டது இவங்க தான். 12% ஆக்கினவங்க என்ன செய்கிறாங்கன்னா இப்போ 5ங்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு டயப்பர் குழந்தைகள் வச்சுக்கிறவங்களுக்கு 12% வரி கட்டினவங்களுக்கு 5% ஆகும்போது அந்த டயப்பர் விலையெல்லாம் கண்டிப்பாக குறையும். ஒரு ஒரு வரியுடைய அளவுல இருந்து என்ன செய்யும், ஒரு அளவு கணிசமாக குறையும். அது ஒரு லாபகரமாக செஞ்சுருக்கிறாங்க. அது மாதிரி நொறுக்கு தீனி, அது மாதிரி அதுக்கெல்லாம் வந்து 12 போட்டிருந்தாங்க. மிச்சர் முறுக்குன்னெலாம் வாங்குறோம்ல, கம்பெனி ஐட்டங்கள் பாக்கெட் செய்யப்பட்ட ஒரு ஐட்டங்களாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கெல்லாம் வந்து நெய் இதுக்கெல்லாம் வந்து 12 போட்டிருந்தாங்க.
ம் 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 ம்.
அதெல்லாம் என்ன செய்யிருந்தாங்க, வீட்டு உபயோக உணவுப் பொருள்னு சொல்லி அந்த 12 எல்லாம் இணைஞ்சிருக்கிறாங்கன்னா 5க்கு குறைச்சி நல்லா தான் குறைச்சிருக்கிறாங்க. நல்லா தேவையானவற்றை தான் குறைச்சிருக்கிறாங்க.
இல்ல, அந்த பால் தொடர்பான டெய்ரி ப்ராடக்ட்ஸ் இருக்குல்ல, பால் பதப்படுத்த அதுக்கெல்லாம் வரி விலக்கே இல்லைங்கிறாங்க. gst வரியே கிடையாது.
ஆமா, அதுக்கு இல்லைன்னு ஆக்கியிருக்கிறாங்க. அந்த பதப்படுத்திய பாலு கூட கிடையாது, அது இல்லைன்னு இருக்கிறாங்க.
ம்
அது மாதிரி பரோட்டா, சப்பாத்தி, பென்சிலு, ரப்பரு இதுக்கெல்லாம் அறவே இல்லைன்னு இருக்காங்க. இதுக்கெல்லாம் வரியே கிடையாதுன்ட்டாங்க.
ம்.
அது மாதிரி இந்த ஷார்ப்பனரு, பன்னீர், அது மாதிரி உள்ளது. பிள்ளைகள் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் ஒரு 5% இருந்த ஒரு வரியை வந்து 0வுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து மக்களுக்கு பயன் தரதா இருந்தாலும் ப்ராக்டிக்கலாக பயன் தர்றது பாதி தான் தரும்.
இல்ல. ம் ம்
ஏன் தரும்னு சொல்கிறோம்னு கேட்டால், இப்போ தயாரிப்பாளர் இருக்காங்க இல்லையா, தயாரிப்பாளர்கள் வந்து சந்தர்ப்பத்தை பார்த்து கொள்ளையடிக்கிறவங்களா தான் பெரும்பாலும் இருப்பாங்க. இப்போ 100 ரூபா பொருளை வந்து gst சேர்த்து 100 ரூபான்னு போட்டாங்கன்னு வைங்க. அதாவது 72 ரூபா பொருள் வந்து 28% வரியை போட்டு 100 ரூபான்னு விற்றாங்கன்னு வைங்க. இப்போ அவன் வியாபாரி என்ன செய்வான்டா, அவனுக்கு இந்த 28 ரூபா குறையிறதுனால ஒரு 10 ரூபாயத்தை அவன் குறைப்பான். அவன் எம்ஆர்பி ஏற்றி விட்டுருவான்.
ம். ஓகே.
28 மக்களுக்கு கிடைக்காது. ஏற்கனவே இருந்ததை விட மக்கள் கேள்வி கேட்பாங்க, என்ன குறைச்சாச்சே, உனக்கு 90 ரூபாய்க்கு கொடுத்துட்டு மூலமா 72 ரூபாய்க்கு கொடுக்க வேண்டிய ஒன்றை 90 ரூபாய்க்கு கொடுப்பான்.
ம் ம் ம்
இந்த 90 ரூபாய் என்பது ஏற்கனவே 100 இருக்கிற கம்பேர் பண்ணும்போது 10 கம்மி தானே. ஏற்கனவே 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தான், 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்ததை வந்து 72 ரூபாய்க்கு தான் கொடுக்கணும் முறைப்படி.
ம் ம் ம்
ஏன்னா 28% குறைக்கப்பட்டிருக்கு, வரி இல்லாமல் ஆக்கியிருக்கு.
ம் ம். போயிருச்சா? ஆமா ஆமா.
அந்த 28% குறைக்க மாட்டான். தயாரிப்பு என்ன செய்வான்னு கேட்டால் விலை ஏற்றி விட்டுருவான். எந்த மாதிரி ஏற்றுவான்னு கேட்டால் அந்த ஏற்கனவே இருந்த அளவை விட கொஞ்சம் கம்மியாக போட்டு 100 ரூபாயை 90 ரூபாயை போட்டு கொடுக்கும்போது மக்களுக்கு என்ன செய்யணும்னா, அந்த வரி குறைச்சிருக்காங்கல்ல, அதனால விலையும் குறைச்சிட்டாங்க அப்படின்னு நினைப்பாங்க.
ம் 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 ம்.
எல்லா வியாபாரிகளுக்கும் ஒரு பொது புத்தி இருக்கிறது தயாரிப்பாளர்களுக்கு.
அப்படிதான். ம்
இவங்க சொன்ன 18, 12 எல்லாத்துலேயுமே ஒரு 25% அளவுக்கு தான் மக்களுக்கு கிடைக்கும்.
ம் ம்
28% குறைச்சான்னு சொன்னா ஒரு 5% தான் மக்களுக்கு இப்போ நடைமுறையில குறையும். 12 குறைச்சான்னு சொன்னா ஒரு 2% தான் அவனுக்கு என்ன மக்களுக்கு கிடைக்கும்.
ம் ம்
மற்றதெல்லாம் உற்பத்தியாளர்கள் தயாரிக்கிற பெரிய பெரிய நிறுவனங்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அதை ஆதாயத்தை அடைஞ்சிக்கிடுவாங்க. அதுக்கு ஒரு சட்டம் இல்லையில, பழைய எம்ஆர்பியில இருந்து 28 குறைக்கணும்னு அப்படி சட்டம் இருந்தா தான் அவங்களுடைய அந்த
ம். கிடையாது. அவன் புது எம்ஆர்பி கொண்டு வந்துருவான். அவன் புது எம்ஆர்பி புது ரேட்டு கொண்டு வந்துருவான்.
அவ்வளவுதான். அப்ப இதுல பெரிய நன்மை வந்து அடைகிறதுங்கிறது பேப்பர்ல தான் இருக்குமே தவிர சின்ன அளவுக்கு தான் நன்மை கிடைக்கும்.
ம்
இந்த தயாரிப்பாளர்களை கண்காணிக்க
ம் ம்
தவறினார்களே ஆனால் தயாரிப்பாளர்கள் அவங்களுடைய புத்தியை காட்டினார்கள் என்று சொன்னா சின்னதாக தான் அந்த ஆதாயத்தை மக்கள் அடைய விடுவாங்க, பெருமளவுக்கு அடைய விட மாட்டாங்க என்பது நிறைய விஷயத்தை நம்ம அனுபவத்துல பார்த்துருக்குறோம்.
ம் ம்
விலைகள் ஏறும் பொழுதெல்லாம் இவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டால் ஒரு 5 ரூபா அவன் விலையை வரி போட்டான்னு சொன்னா 10 ரூபா ஏற்றிடுவாங்க. ஒரு டீ கடையில கூட என்ன செய்வாங்கன்னு கேட்டால் சீனி விலை 2 ரூபா ஏறுனா ஒரு டீக்கு 2 ரூபா ஏற்றுவாங்க.
ம் ம் ம், ம், ம்.
சீனி மொத்த சீனி ஒரு கிலோவுக்கு ரூ. 2 ஏறுனா கூட ஒரு டீக்கு ரூ.
<laughs> ஆ.
2 ஏத்தி விட்டுருவாங்க. இது வியாபாரம்னு வரக்கூடிய தயாரிப்பாளர் வரக்கூடியவங்களுடைய அதிகமானவருடைய பொதுவான ஒரு குணமா இருக்குது.
ஆ, ஆ.
நான் சம்பாதிக்க தானே வியாபாரம் பண்றோம்னு.
ம்.
அது வாய்ப்பு கிடைக்கிறது பயன்படுத்திக்கிடுவாங்க. அதனால இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, லட்டு மாதிரி வாய்ப்பு. 28 உள்ளதெல்லாம் எது வந்திருக்குதோ அதுல ஒரு 5% விலையை குறைச்சி விடு, ஏற்கனவே வித்த விலையில ஒரு 5 குறைச்சி விடு, மீதி 20 நம்ம எடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இது வரும்னு என்னுடைய கணிப்பா இருக்கிறது.
ம், ம். அப்ப இந்த டாக்ஸ் குறைச்சது அப்படிங்கிறது அந்த குறைத்த அளவினுடைய முழு பலனை மக்கள் நுகர்வோர் பயன்படுத்த வாய்ப்பு இல்லை, உற்பத்தியாளர்கள் அதுல கொஞ்சம் பார்த்துருவாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை பதிவு செய்றீங்க.
ம்.
இதுல ஒரு அரசியல் சொல்றாங்க. பீகார்ல வந்து நம்ம பேசியிருக்கோம், ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் பேசியிருக்கோம்.
ம். ஆமா, ஆமா.
இந்த ஓட்டு திருட்டுல நிறைய வாக்காளர்களை நீக்குனாங்கல்ல, நீங்க கூட ஒரு வீடியோ எடுத்து அந்த வீடியோ கூட வெளியாச்சுன்னு சொன்னீங்க. அதில் யார் அதிகம் நீக்கப்பட்டாங்கன்னா யாதவ சமுதாய மக்களும் முஸ்லீம்களையும் தான் நீக்குறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
கரெக்டா அந்த பேரை பார்த்து.
ஆமா, கண்டிப்பா.
ஏன்னா யாதவர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னா தேஜஸ்வி யாதவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, லாலு பிரசாத் யாதவ் பையனுக்கு.
ம். கண்டிப்பா.
அவர் bjpக்கு எதிரணியில congress ஓட இருக்கிறாரு.
ம்.
சோ யாதவ சமுதாயத்தையும் முஸ்லீம்களையும் என்ன சொல்லலாம், வங்கதேசத்துக்கு வந்தவன்னு சொல்லிடலாம்.
ம்.
இவங்க கிட்ட சரியான ஆதாரம் இல்லைன்னு சொல்லலாம் யாதவர்களை.
ம்.
இப்படியாக பார்த்து பார்த்து யார் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டான்.
ம்.
பீகாரை பொறுத்தவரை யாதவர் ஓட்டு விழாது, முஸ்லீம் ஓட்டு விழாது, அப்போ அவங்கள நீக்குங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க செஞ்சாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம சொன்னோம்.
ம். ம்.
இந்த மாதிரி ஆள் பார்த்து அவங்க ரெக்கார்டை நீக்கிறாங்க அப்படின்னு.
ஆமா.
இப்ப பால் தொடர்பான பொருட்களுக்கு வரி நீக்கம் பண்ணியிருக்காங்க அவங்க.
ம்.
நல்லா கவனிச்சு பாருங்க. பால் தொடர்பான தொழில் பண்ணக்கூடிய சமுதாயம் வந்து கோனார் சமுதாய மக்கள், யாதவ சமுதாய மக்கள்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
அவங்க தான் பால் கறக்கிறது, பால் தொடர்பா அந்த அந்த தொழில்கள் செய்வது அதிகம் இருக்கக்கூடிய பகுதி பீகார்ல அந்த யாதவர் தான் அதிகம் பண்ணுவாங்க.
யாதவர் தான். ஆமாமா.
இப்ப தமிழ்நாடு மாதிரி பகுதியில கூட எல்லா சமூகத்தினரும் பண்ணுவாங்க.
ம்.
ஆனா பீகார்லாம் இன்னும் அந்தந்த ஜாதிக்காரங்க தான் அந்தந்த இதை பண்ணக்கூடிய நிலை அதிகமா இருக்கு வட இந்தியாவை பொறுத்தவரையும்.
ம். ம்.
அப்ப டெய்ரி ப்ராடக்ட்டு, வெண்ணெய், நெய், பால், அந்த பன்னீர், இது தொடர்பான தொழில் பண்றவங்களா, அது லாபம் அடைகிறவங்களா பெரும்பாலும் யாதவர்கள், அந்த கோனார் சமுதாய மக்கள் இருப்பாங்க.
ம்.
இப்ப இவங்க பீகார் தேர்தலை முன்னிட்டு இந்த பால் பொருட்களுக்கு முற்றிலும் வரிவிலக்கு அப்படிங்கிறத பீகார் அரசியலோட தொடர்புபடுத்தி சில பேர் விமர்சனம் பண்றாங்க.
ம். ம்.
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது வந்து ஏன்னு கேட்டா, இந்த பால்ங்கிற சம்பந்தப்பட்டதுக்கு வரி இல்லாம ஆக்கியிருக்கிறாங்க என்று சொன்னாலும், அது அதனுடைய ஆதாயம் ஏற்கனவே அடைஞ்சுக்கிட்டு இருந்தது வந்து நிறுவனங்கள் தான்.
ம். ம்.
இந்த பாலை கறந்து விற்கிறவனுக்கு அதுல ஒண்ணு அவனுக்கு ஒண்ணுமே கிடையாது.
Okay, okay. ஆ.
அதை தயாரித்து அவன் பண்ணி பன்னீர் ஆக்குறவன், நெய் ஆக்குறவன், வெண்ணெய் ஆக்குறவன்லாம் அமுல் மாதிரியான பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்கிறாங்க.
ஆ, ஆ, ஆ.
அவர்களுக்கு தான் இந்த வரி விலக்குல இருந்து ஆதாயம் கிடைக்குமே தவிர, நுகர்வோருக்கு கிடைக்குமே தவிர, மாடு வச்சுக்கிறவனுக்கு இதுல எந்த ஒரு சலுகையும் கிடையாது.
ஓகே. ஆ. ம்.
ஏற்கனவே என்னவோ அதான்.
ஓகே.
மாடு வச்சுக்கிறவன் பாலை கறந்து வித்தான்னு அதுக்கு வரி எப்பவுமே இருந்தது இல்லைல்ல.
ஓ! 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 சரி. சரி, சரி.
அவன் பாலை கறந்து அவனா வித்துட்டான்னு சொன்னா முந்தியும் வரி கிடையாது, இப்பவும் வரி கிடையாது.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ.
அப்ப அவனுக்கு இதுல பெரிய ஆதாயம் கிடையாது.
ஆ.
அது போக வந்து இந்த பால் இல்லாத டூ வீலரு ஆட்டோக்கெல்லாம் குறைச்சிருக்காங்க, அதெல்லாம் என்னது அப்படி இருக்குல்ல. வேற வேற பொருள் இருக்குது.
ம், ம்.
அந்த பாலை வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க, கோனார் சமுதாயத்துக்கு செய்யறாங்கன்னு சொல்றாங்க. கோனார்கள் தான் பாலில் இருக்கிறாங்க, அது உண்மைதான். அது அதனாலதான் அந்த கிருஷ்ணர் மாடு ஓட்டிட்டு இருக்கிற மாதிரிலாம் அப்படி நம்புறதுனால அது அவங்களுடைய கடவுள் செஞ்ச தொழில் என்று நினைத்து மாடு வளர்ப்பவர்கள் பால் அதெல்லாம் அந்த கோனார்கள் யாதவர்கள் தான் செய்கிறாங்க. ஆனாலும் இந்த சலுகைகள் எல்லாம் வந்து தயாரிப்பாளர்களுக்கு தான் போகுது. அந்த பாலில் இருந்து அதை இப்போ மதிப்பு கூட்டி பொருள் ரெடி பண்ணுறாங்கல்ல, அது வந்து ஒரு கிராமத்து விவசாயி அந்த விவசாயம் செய்ய மாட்டான்ல.
ஓ! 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 ஆ, ஆ.
மதிப்பு கூட்டுற வேலையெல்லாம் பன்னீர் தயாரிக்கிறது, அதெல்லாம் தயிர் அதெல்லாம் தயார் பண்ணுறதெல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள், மில்கி மிஸ்ட்டு அந்த மாதிரி ஆரோக்கியா மாதிரியான நிறுவனங்கள் அங்கே இருக்கும்ல.
ம்.
அந்த மாதிரி ஆட்கள் தான் அதை செய்வாங்களே தவிர இவனுக்கு எந்த ஒரு ஆதாயமும் இதனால அது பால்னால கிடைக்காது. அதை ஒன்று பார்க்கணும்.
ம், ம்.
அதனால இது சொல்றாங்க, அது இப்படி ஒரு அரசியலுக்கு சொல்றாங்க, நமக்கு அறிவு கரெக்டாகவும் இருக்கணும்ல.
அப்ப இல்ல, இல்ல, இல்ல. அது கரெக்ட். நம்ம வந்து ஒரு ஒரு செய்தியோ, ஒரு விமர்சனமோ எது வச்சாலும் அது சரியா வைக்கணும். பாஜக மீது வைக்கிறோமோ, congress மீது வைக்கிறோமோ, நமக்கு மாற்று கருத்து உள்ள கட்சியினர் மீது கூட உண்மையை தான் விமர்சனமா வைக்கணும் இல்லையா?
சரியா இருக்கணும்ல. ஆமா ஆமா.
பிடிக்காதுங்கிறதுக்காக நம்ம சொல்லக்கூடாது. அது நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க.
சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது.
அந்த மாதிரி நம்ம வைக்கக்கூடாது.
ம்.
எது ஏன்னா விமர்சிக்கவே 1008 விஷயங்கள் இருக்கே. இதுல எதுக்கு புதுசா நம்ம கண்டுபிடிச்சு நம்ம விமர்சனம் பண்ணணும்?
ம்.
சரி, அப்ப இப்படி கேட்கிறேன். குஜராத்திகள் அமுல்னு சொன்னீங்க. அப்ப குஜராத்தி தயாரிப்பாளர்களுக்கு லாபம்னு வச்சுக்கலாமா?
ம்.
அந்த பால் பொருட்களுக்கு வரி விலக்கு கொடுத்தது?
ஆமா, அது அவங்க நிறைய குஜராத்திகள் தான் அதிகமாக அந்த பால் தொடர்பான தொழில்களை அதிகம் பண்ணக்கூடியது, இந்தியா முழுவதும் ஏற்றுமதி பண்ணக்கூடியதெல்லாம் முதலிடத்தில் அவ குஜராத்திகள் தான் இருக்கிறாங்க.
ம்.
அந்த நிறுவனங்களே கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அந்த நிறுவனங்களுக்கு அந்த விலக்கு கொடுத்தாலும் அதனுடைய பயன் மக்களுக்கு தானே வருது.
ம்.
அதான் அவன் நிறுவனம் வந்து 28% வரியை வந்து மக்கள் என்கிட்ட வாங்கி தான் கட்டிக்கிட்டு இருந்தான்.
ம், ம், ம்.
இப்போ என்கிட்ட போய் 5 தானே வாங்குவான்.
ம், ம், ம்.
அப்போ அந்த விலையை அதில் குறைச்சான்னு சொன்னால் அதனுடைய பயன் வந்து நுகர்வோருக்கு தான் கிடைக்கும்.
ம், ம். ம், ம், ம்.
அந்த தயாரிப்பாளர் நான் சொன்ன வேலை செஞ்சால் தான் தயாரிப்பாளர் கிடைக்கும். அந்த தயாரிப்பாளராக இருக்கிறவங்க வந்து பேருக்கு அந்த வரிக்காக வேண்டி கொஞ்சோன்னு விலையை குறைச்சி அதிகமானது அவங்க அடைய நினைச்சாங்கன்னா அந்த வகையில் அது உற்பத்தியாளருக்கு லாபமாக இருக்கும்.
ம்.
அப்படி அவங்க ஏற்றாம உள்ளபடியாக கொடுத்தாங்கன்னு சொன்னால் அவன் வந்து ஒவ்வொரு GSTயும் வந்து என்கிட்ட வாங்கி தான் அந்த நிறுவனம் அரசாங்கத்துக்கு கொடுக்குது, கை காசை போட்டு கொடுக்கறது இல்லை.
ம், ம். ம், ம்.
என்கிட்ட உங்கள்கிட்ட வாங்குறாங்கல்ல பொருளை விற்கும் போது நான் தான் 100 ரூபாய்க்கு 28 ரூபா வரியை கொண்டு போய் கொடுக்குறேன்.
ம், ம். ம்.
என்கிட்ட 28 ரூபா சேர்த்து வாங்கி தான் அந்த 28 ரூபாயை அரசாங்கத்துக்கு அவங்க கொடுக்குறாங்க. இந்த GSTனால நிறுவனங்கள் கையிலேருந்து எதுவுமே லாஸ் ஆகுறது கிடையாது. gst போடுறதுனால தயாரிக்கிறவனுடைய வேலை வந்து அவன் வந்து ஒரு சம்பளம் இல்லாத ஒரு ஊழியராக இருந்து என்கிட்ட வரி வாங்கி கொடுக்குறான், அவ்வளவுதான்.
ம், ம்.
அதான் வியாபாரிகள் தயாரிப்பாளர்கள்னா வரி வசூல் செய்யக்கூடிய ஊழியர்.
ம். ஓ! நுகர்வோர்ட்ட தான் வரி வாங்குறான். நுகர்வோர்ட்ட தான் வரி வாங்கிக்கிறான். வரி போட போட நுகர்வோர்ட்ட வாங்கிக்குவான். கஸ்டமர்ஸ் தான் வாங்குறான்.
வாங்குறான். நுகர்வோருக்கு தான்
அவனுக்கு எந்த வரியும் கிடையாது.
ஆ, ஆ, ஆ.
எந்த பாதிப்பும் அவனுக்கு கிடையாது.
Okay, okay.
ஆனா என்னன்னு கேட்டா, இந்த வரி விலக்குல நான் சொன்ன மாதிரி அந்த வியாபார புத்தி இருக்குல்ல, அதை பயன்படுத்தினான்னு சொன்னா 100 ரூபாய்க்கு 28 ரூபா குறைக்கிறது போல 10 ரூபாய்க்கு குறைப்பான்.
ஆ, ஆ. ம்.
அப்படி ஒரு இந்த வரியுடைய ஒரு பகுதியை அவங்க லாபம் சம்பாதிக்க ஒரு வழி இருக்கு எல்லாருக்கும், எல்லா வகையான தயாரிப்புகளுக்கும் அதை செய்வாங்க.
ம், ம். ம்.
வரி வந்து மக்களுக்கு தான், மக்கள் நம்ம தான் gst உள்ள எல்லா வரியும் கட்டுறோம். நம்மள்ட்ட வாங்கி மக்கள் அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம் இல்லா ஊழியர்கள் தான் வியாபாரிகளும் தயாரிப்பாளர்களும். என்ற வரி வாங்கி அரசாங்கத்துக்கு கொடுக்குறாங்க, அவ்வளவுதான்.
ம், ம். ம், ம், ம். ஸோ கண்ணுக்கு எதிராக இது ஒரு பெரிய வரி குறைப்பு நடைபெற்றிருக்கிறது என்று தெரிந்தாலும் முழுக்க முழுக்க இதில் நுகர்வோர் நலனை விட, வாடிக்கையாளர் நலனை விட இதில் அரசியல் உள்நோக்கம் நிறையா இருக்கு. குறிப்பாக நீங்க சொன்ன மாதிரி பீகார் தேர்தல், rahul gandi பேரணி நிறைய அம்பலப்பட்டுட்டாங்க. இந்த நேரத்தில் மக்களை டைரக்டா அப்பீஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால இதை கொண்டு வராங்க. இல்லாட்டி 8 ஆண்டுகள் கழித்து இப்போதானே கொண்டு வராங்க.
கண்டிப்பா ஏத்துவாங்க. நீங்க இந்த தேர்தல் முடிஞ்சோடனே ஏத்துவாங்க.
ஏத்திடுவாங்க.
இது வந்து டெம்பரரியானதான் இது.
ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா. பல்வேறு செய்திகள், இந்த வரி குறைப்பு, இதற்கு பின்னால் உள்ள அரசியல், வரி குறைப்பை உற்பத்தியாளர்கள் எப்படி அணுகுறாங்க, நுகர்வோர் எப்படி இதை பார்க்குறாங்க, மாநிலங்கள் இந்த வரி குறைப்பினால் பலனா பாதிப்பா, ஒன்றிய அரசு இதை ஓவரால் என்ன மாதிரியான கால்குலேஷன்ல போறது, இது மக்கள் நலன் சார்ந்த வரி குறைப்பா, உற்பத்தியாளர்களுக்கான வரி குறைப்பா, அல்லது அரசியலுக்காகவும் தேர்தலுக்கான வரி குறைப்பா, இதை எப்படி அணுகணுங்கிறத அரசியல் ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பல்வேறு கோணங்கள்ல இந்த வரி குறைப்பு குறித்து, அதற்கு பின்னால் உள்ள சாதக பாதக காரணிகள் குறித்து நம்ம மக்களுக்கு எடுத்துரைச்சிங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.